ஒருவர் சுபுஹு தொழுது விடுகின்றாரோ, எவர் ஒருவர் காலையில சுபுவினுடைய தொழுகையை தொழுது விடுகின்றாரோ அவருடைய பொறுப்பை அல்லாஹ் தன்னுடைய பொறுப்பில் எடுத்துக்கொள்கிறான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். அதே போன்று எவர் ஒருவர் அடுத்தவரினுடைய தேவையை நிறைவேற்றி கொடுக்கிறாரோ அவருடைய தேவையுடைய பொறுப்பை அல்லாஹ் தன்னுடைய பொறுப்பாக எடுத்துக்கொள்கிறான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அதே போன்று எவர் ஒருவர் பிறருக்காக வேண்டி என்னிடத்திலே பிரார்த்தனை செய்கிறாரோ, பிறருக்குடைய தேவைக்காக வேண்டி யார் அல்லாஹ்விடத்தில் துவா செய்கிறாரோ அவருடைய பொறுப்பை அல்லாஹ் தன்னுடைய பொறுப்பாக எடுத்துக்கொள்கிறான். அதே போன்று அல்லாஹ் அவருக்கு நிறைவான உதவியை வழங்குவான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். அல்லாஹ் ஒரு அடியானுடைய பொறுப்பை அவருடைய பொறுப்பாக எடுத்துக்கொள்வதற்கு இந்த மூன்று அமல்களை அடையாளம் காட்டுறாங்க. சுபுஹு தொழுகிறது, அடுத்தவருடைய கஷ்டங்களிலே பங்கெடுத்துக் கொள்வது, அல்லது அவருக்கு நம்மளால முடிந்த உதவியை செய்து கொடுப்பது, அல்லது அவருக்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்வது, அவருடைய நலனுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்வது. இது இருந்துச்சுன்னு சொன்னா இதை எவர் செய்கிறாரோ அவருடைய பொறுப்பை அல்லாஹ் தன்னுடைய பொறுப்பாக, தன் பொறுப்பாக அல்லாஹ் எடுத்துக்கொள்கிறான். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில கூறி காண்பிக்கின்றான், குல் நாரு ஜஹன்னம அஷத்து ஹர்ர லவ் கானு யஃப்கஹூன். நபியே, அந்த மக்களிடத்துல நீங்க சொல்லுங்க, நரகத்தினுடைய அந்த நெருப்பு இருக்குது, அந்த நெருப்பினுடைய அந்த உஷ்ணம் ஆக கொடுமையானது, ஆக கொடியது, இதை அவர்கள் புரிந்திருக்க வேண்டுமே என்பதாக ஒரு வசனத்தில் அல்லாஹ் ஒரு ஞாபகத்தைப்படுத்துறான். இதை யாருக்கு அல்லாஹ் சொல்றான் அப்படின்னு சொன்னா, எவர் ஒருவர் அல்லாஹ் தனக்கு வழங்கிய கட்டளைகளை நிராகரிக்கிறார், யார் அல்லாஹ் தனக்கு வழங்கி இருக்கக்கூடிய பொறுப்பை நிராகரிக்கின்றாரோ, யார் அல்லாஹுவினுடைய அந்த வழிமுறைகளை பின்பற்றாமல், அதாவது அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டி தந்த அந்த நல்ல வழிமுறைகளை பின்பற்றாமல் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் இதை ஒரு படிப்பனைக்காக வேண்டி அல்லாஹ் சொல்றான், நரகத்தினுடைய அந்த நெருப்பினுடைய அந்த உஷ்ணம் ஆக கொடுமையானது என்பதை அவர்கள் புரிந்திருக்க வேண்டாமா என்பதாக அல்லாஹ் கேட்கல, புரிந்திருக்க வேண்டுமே, இது கூட தெரியாம இருக்கிறாங்களே, எனவே நபியை நீங்க அவங்கள்ட்ட இதை எடுத்து சொல்லுங்க என்பதாக அல்லாஹ் சொல்வதனுடைய நோக்கம் ஈமானோடும் இறையச்சத்தோடும் அவர்கள் இருக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் இந்த வசனத்தை அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். எல்லாம் வல்ல இறைவன் நமக்கான பொறுப்பை, நமக்கு என்னெல்லாம் பொறுப்புகள் இருக்கிறோ அந்த பொறுப்புகளை எல்லாம் அல்லாஹ் தன்னுடைய பொறுப்பாக நினைத்து நிறைவேற்றி தரக்கூடிய அந்த நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கி அருள் புரிவானாக. வாயிலாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி.